ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தாண்டவன்காடு அம்பிகை தசரா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இப்போ உள்ள வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். தாண்டவன்காடு அம்பிகை தசரா குழு வந்து ஆறாம் திருவிழாவுக்கு காப்பு கட்டிடுவாங்க. ஏழாம் திருவிழாவுக்கு வந்து செட்டு இறங்கிரும். ஏழாம் திருவிழா வந்து தாண்டவன்காடு ஊர் முழுக்க வந்து செட்டு அடிக்கும். இப்போ நம்ம அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். தாண்டவன்காடு ஊர் முழுக்கவே சீரியலாலவே நிரப்பியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது, நீங்களும் பாருங்கள். அதுக்கப்புறம் இப்போ நிறைய ஃப்ளெக்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. பொதுவாகவே நிறைய பேருக்கு வந்து காளியாட்டம் சாமியாட்டம் பார்க்குறதுலாம் ரொம்பவே பிடிக்கும். பிடிக்கிறவங்க பா எனக்கு வந்து சாமியாட்டம் பார்க்குறதெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து சிவன் சிலை வந்து ரொம்ப அருமையாக வச்சுருந்தாங்க. எங்கள் மாமா வீட்டுக்கு வந்து சாமி வந்தது. அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதனால் எல்லோரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லோரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாமியும் வீட்டுக்கு வந்துட்டு சாமியும் போயிட்டாங்க. எல்லோரும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? சாமியெல்லாம் போனதுக்கப்புறம் வந்து மாமாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே அம்மாவோட தம்பிங்க தான். அவங்கக்கிட்டே நல்லா விசாரிச்சுட்டு அவங்களும் நல்லா விசாரித்தாங்க. அப்படி பண்ணும்போது வந்து காதல் நல்லா இருக்கியான்னு கேட்கும்போது சந்தோஷமாக தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் தொடர்ந்து வீடியோஸ் பார்க்கணும் நம்மளோட Thilaksmani YouTube சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங். இனி அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.